Welcome to Tamil Stories presenting Mister Queen. இந்த படம் IMDbல 8.6 ஸ்டார் வாங்கியிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் காலையில் ஏஞ்சி பார்த்தா நீங்கள் பாஸ்ட்டுக்கு போயிடுறீங்க. அப்புறம் உங்கள் சின்ன தம்பியும் காணாமல் போயிடுறான். நான் பொண்ணு எப்படி ஆயிட்டேன் அப்படின்னு யோசிக்கிறீங்க. இதே மாதிரி தான் நம்ம பாங்கு கூட ஆகுது. பாங் South Korean prime minister official வீட்டில் ஹெட் ஷெஃப் போஸ்ட்டில் இருக்கிறான். இன்னைக்கு அவனுக்கு சொல்லியிருக்காங்க, சாயந்தரமாக சைனீஸ் அம்பாசிடர் இங்கே வராங்க சாப்பிட்றதுக்கு. அம்பாசிடருக்கு மீனோட முள்ளால் அலர்ஜி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் பாங்குக்கு ரொம்ப கடுமையான ஆர்டர் போடுறாங்க. முள் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே பாங்கு டக்குன்னு அவன் வேலையை ஆரம்பிச்சிடறான். அப்புறம் நைட் நேரத்தில் அந்த சைனீஸ் அம்பாசிடருக்கு அந்த டிஷ்ஷை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இந்த அம்பாசிடர் மொதல் வாய் வைக்கிறான். அதில் மொதல் வாயிலே அவனுக்கு மீன் பிடிக்கிற முள் கிடச்சிடுது. இதெல்லாம் பாங்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி அரண்மனை ஃபுல்லாக கார்ட்ஸ் பாங்கை தேடுறாங்க. ரெண்டு போலீஸ்காரங்க அவனை தேடிக்கிட்டே அவனோட வீட்டு வரைக்கும் வந்துடுறாங்க. பாங்குக்கு தெரிஞ்சு போச்சு, இனி நம்மளை விட மாட்டாங்க இங்க அப்படின்னு. அதனால அவன் பால்கனிக்கு போய் தப்பிக்க பார்க்கறான். அந்த ஆஃபீஸர்ஸும் அவனை பிடிக்க வராங்க. அதனால அவன் வழுக்கி கீழே விழுந்துடுறான். நேராக அவன் போய் ஸ்விம்மிங் பூலில் விழுந்துட்டான். அவனோட தலை வந்து ஸ்விம்மிங் பூல் ஃப்ளோரில் வந்து பயங்கரமாக அடிபடுது. அவன் டக்குன்னு பார்த்தா அவன் இன்னும் முழுங்கிட்டே இருக்கிறான். அப்புறம் அழகான பொண்ணு நீந்திக்கிட்டே அவன் முன்னாடி வரான். அந்த பொண்ணு நேராக வந்து அவனை கிஸ் பண்ணிடுறான். அப்புறம் பாங்கு கண்ணு முழிக்கிறான். பார்த்தா அங்கே வித்தியாசமான ஒரு இடத்துல ஏஞ்சிக்கிறான். அவன் பெட்டும் வித்தியாசமா இருக்கு, ரூமும் வித்தியாசமா இருக்குன்னு பார்க்கறான். அதுக்கப்புறம் ஏஞ்சி உணர்றான், இது ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் டக்குன்னு அவன் கண்ணாடி முன்னுக்கு போறான். கண்ணாடியில பார்த்தவொடனே அவன் ஆச்சரியமா ஆயிடுறான். ஏன்னா இப்போ அண்ணன் அக்காவா மாறிட்டான். அதுக்கப்புறம் யோசிக்கிறான், இது ஏதாச்சும் ஒரு கனவா இருக்கும், நான் உண்மையாலுமே பொண்ணா மாறிடுவேன் அப்படின்னு யோசிக்கிறான். வெளியில போய் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியில போறான். வெளியில போய் பார்க்கறான், அங்க நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. அந்த பொண்ணுங்க இவனை பார்த்த உடனே கீழே குனிஞ்சி ராணி வாழ்க அப்படின்னு சொல்றாங்க. பாங் இன்னும் கன்ஃபியூஸ் ஆயிட்டான். அதனால வெளியே ஓடுறான். அவன் வெளியே ஓடி போய் அவன் நோட் பண்றான், சின்ன பாங்கா வந்து மிஸ்ஸிங்கா இருக்கு, நீங்க எல்லாரும் எனக்கு என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். அப்புறம் அவனுக்கு தோணுது, யாரோ என்னை கிட்னாப் பண்ணி என்னோட ஜெண்டரை சேஞ்ச் பண்ணிட்டாங்கன்னு. அங்கே பார்த்தா எல்லாமே அவனுக்கு வித்தியாசமா இருக்கு. அதுக்கப்புறம் அவனுக்கு தோணுது, நான் ட்ரெயின் ட்ராவல் பண்ணி இங்கே வந்துட்டேன் அப்படின்னு. அப்புறம் மறுநாள் ஏஞ்சி ஒரு பொண்ணுக்கிட்ட இவனை பற்றி எல்லாமே கேட்குறான். அப்புறம் தான் அவனுக்கு தெரியுது, அவன் 19ஆம் நூற்றாண்டில் இருக்கான். அங்கே உள்ள கிங் சோங் யோங் அந்த ராணியோட பாடிக்குள்ளே தான் இப்போ இவன் இருக்கான். இன்னும் என்னன்னா, கொஞ்ச நாளில் சியாங் உங்குன்னு சொல்லி ஒரு ராஜா கூட இவனுக்கு கல்யாணம். அதுக்கப்புறம் இவன் ராணி ஆயிடுவான். அப்புறம் அந்த பொண்ணு சொல்கிறா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீ அந்த குளத்துல முழுங்கிட்ட, அங்கே உள்ள ஒரு காடு உன்னை பார்த்துட்டு காப்பாற்றி கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்கிறான் அவன். இது கேட்ட உடனே பாங் அப்படியே ஒரு கனெக்ட் பண்ணுறான். என்னோடதும் கிம்மோட ஆத்மாவும் எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அந்த குளம்.
வாங் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறான், எனக்கு அந்த குளத்துக்கு கூட்டுன்னு போ. அவன் அந்த குளத்துல குதிச்சு மீண்டும் அவன் உலகத்துக்கு போ அவன் ட்ரை பண்ணுறான். அவனோட பிளான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நேராக அவன் போய் சேரில் போய் விழுந்துடுறான். வாங் இதனால் ரொம்ப சோகமாயிட்டான். இருந்தாலும் அவனுக்கு எல்லாமே இப்போ தெரிஞ்சிச்சு, அவனோட பிரச்சனையோட சொல்யூஷன் எல்லாமே தண்ணி தான் அப்படின்னு. அப்புறம் அவன் எங்கே தண்ணி பார்த்தாலும் அவன் வேணும்னே போய் அந்த தண்ணிக்குள்ளே பூந்துடுறான். இது வரைக்கும் அவன் போயிடுறான். அங்கே இருக்கிற க்ளீன் பண்ணுற வாளிக்குள்ளேயும் மூஞ்ச விட்டுறான் அவன். ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தா அவன் கல்யாண நாள் வந்துருச்சு. பாங்குக்கு அந்த அரண்மனையில் உள்ள பழக்க வழக்கங்கள் எதுவுமே தெரியாது. அங்கே உள்ள வேலைக்காரங்களை வச்சு அங்கே உள்ள சடங்குகளை எல்லாம் முடிச்சிடுறான் எப்படியோ. அதுக்கப்புறம் முதராத்திரி சமயம் வருது. இது யோசிச்சோடனே வாங்குக்கு வயிறு கலக்குது. அதனால பாங்கு அந்த ராஜாவுக்கு நிறைய குடிக்க வச்சு தூங்க வச்சிடுறான். அப்புறம் அந்த ராஜா தூங்குனதுக்கு அப்புறம் தான் இவனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. மறுநாள் காலையில் ஏஞ்ச உடனே அவளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு கொண்டு வராங்க. இது இவ்வளோ கேவலமாக இருந்தது. நல்ல பசி இருந்தாலும் அதுவும் செத்து போயிடும். அவ்வளோ கேவலமாக இருந்தது அந்த டிஷ்ஷு. அங்கே உள்ள குக்குக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறான். ரமன் சொல்கிற ஜப்பானி டிஷ்ஷு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறான். அந்த குக்குக்கு இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செய்ய வராது. இருந்தாலும் அவன் ட்ரை பண்ணுறான். அந்த குக்கும் நிறையா வெரைட்டி வெரைட்டியாக டிஷ்ஷு ஏதோ செஞ்சு செஞ்சு கொடுக்குறான். எல்லாமே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறான் அவன். அப்புறம் அந்த ஷேஃபும் டென்ஷன் ஆயிடுறான். டென்ஷன் ஆகிட்டு அவ்வளோதான் ராணிக்கு எல்லாம் சமைக்க தெரியும்னா வந்து சமைக்க சொல்லு ராணிக்கு அப்படின்னு சொல்லி கோவத்தில் சொல்லிடுறான். வாங்குக்கு இன்னும் அவனுக்கு சமைக்கிற டெக்னிக் நல்லா ஞாபகமாக தான் இருக்குது. அப்புறம் அவன் கிச்சனுக்கு போயிடுறான். கிச்சனுக்கு போயிட்டு கத்தியை எடுக்கிறான். அங்கே இருக்கிற வேலைக்காரங்கெல்லாம் உத்து உத்து இவனையே பார்க்குறாங்க. ஏன்னா ராணி வந்து இது வரைக்கும் கிச்சன் பக்கமே வரவே இல்லை சின்ன வயசுலேருந்து. அதனால் எல்லாரும் அவளை ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்புறம் அவங்க கத்தியை எடுத்து கட் பண்ணி இருக்கும்போது அவங்க யோசிக்கிறாங்க, இன்னைக்கு ராணியோட விரலும் போட்டு சமைக்க போறா போல இருக்கு அப்படின்னு. ஆனால் பாங்கு வந்து காய்கறி ரொம்ப ஸ்பீடாக வெட்டுறான். எல்லாம் பர்ஃபெக்டாக எல்லாம் கரெக்டான சைஸில் வெட்டுறான். அப்புறம் கடைசியாக டேஸ்டான ரமனை செஞ்சிடறான். அப்புறம் அவன் அவன் ரூமுக்கு போயிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நான் ரொம்ப டேஸ்டியான சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கினே சாப்பிட்றான். ஆனால் அந்த ஷேஃபுக்கு வாங்கோட சமையலை பார்த்து ரொம்ப கோவப்படுறான். அப்புறம் எல்லாட்டையும் அவன் சொல்கிறான், இது பார்க்க தான் அழகாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டே இருக்காது இதில். அவன் சொன்னது உண்மைன்னு நிரூபிக்க பாங்கு சமைச்சதில் அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் இருந்ததுனால அதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறான். அது இவனுக்கு இவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, கையில் இருக்கிற ஸ்பூனே கீழே போட்டுட்டான். அதுக்கப்புறம் பாங்குக்கு ஒரு ஐடியா தோணுது. என்னோட சமையலோட கலையால் இந்த அரசு குடும்பத்தோட மனசு ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறான். ராணி வந்து நான் செய்கிற சாப்பாடு சாப்பிட்டு சந்தோஷமாயிட்டானா அங்கே இருக்கிற குளத்தை நிரப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறான். அதுக்கப்புறம் பாங்கு சீக்கிரமாக கிச்சனுக்கு போகிறான். அந்த குக்கு வந்து திருப்பியும் அதிகாரம் காமிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த தடவை பாங்குக்கு கோவம் வந்து அவன் சேலஞ்சு பண்ணிட்டான், யார் நல்லா சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. முதல்ல அந்த ஷேஃபு சேலஞ்சை அக்செப்ட் பண்ணலை. ஆனால் பாங் அவனை வேணும்னே சேலஞ்சை அக்செப்ட் பண்ண வைக்கிறான். அதுக்கப்புறம் அவனும் சரின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறான். அங்கே உள்ள வேலைக்காரன் பெல் அடிக்கிறான். அப்புறம் சேலஞ்ச் ஆரம்பிக்குது. அந்த ஷேஃப் வந்து ஸ்பீடாக கேரட்டை வெட்டுறான். ஆனால் பாங்கு அதோட ஸ்பீடாக வெள்ளரிக்காயை வெட்டுறான். கொஞ்ச நிமிஷத்துல பாங்கோட டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. அந்த ஷேஃபுக்கு முதல்ல இவன் எடுத்து பெல் அடிச்சிடறான். என்னதான் இருந்தாலும் நம்ம ராணி அந்த சேலஞ்சை வின் பண்ணிட்டா.
அந்த ஷேஃபுக்கு கோவம் வந்துச்சு. கோவம் வந்து அவன் சொல்கிறான், ஸ்பீடும் வேணும் தான் ஒத்துக்கிறேன், ஆனால் சாப்பாடும் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். பாங்கு அங்கே உள்ள ஒரு எக்ஸ்பர்ட்டான ஆள், ரெண்டு சாப்பாடையும் சாப்பிட்டு எந்த சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லு. அவனுக்கு ராணியோட சமையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் பாங்கு ஜெயிச்சிட்டான். அதுக்கப்புறம் கிச்சனோட எல்லா கண்ட்ரோலும் பாங் கையில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ராணியோட சாப்பாடை நல்லா உத்து பார்த்துட்டு சொல்கிறா. அவள் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிட்டு இருக்கா. ஏன்னா கொஞ்ச நாளாக அவளோட பல்லில் கொஞ்சம் வலி ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ராணி சரியாக சாப்பிடாம இருக்கா. அதுக்கப்புறம் பிளான் பண்ணுறான், இவன் ராணிக்கு சாப்பாடு வந்து சாஃப்டான சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறான். அப்புறம் உருளைக்கிழங்கும் பாலும் வச்சு ஒரு டிஷ்ஷு செய்கிறான். அது அப்படியே மேலே பூவெல்லாம் வச்சு ஒரு டெக்கரேஷன் பண்ணி அது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் ராணிக்காக அந்த சாப்பாடு கொண்டு போனான். அந்த சாப்பாடு வழியிலே குழஞ்சி போச்சு. அது இங்கேயும் அங்கேயும் குழஞ்சி போனதுனால ப்ரெசன்டேஷனும் வேஸ்ட் ஆயிடுச்சு. இது கேட்ட உடனே பாங் ரொம்ப சோகமாயிடுறான். அப்புறம் அவன் வீட்டுக்கு போகும்போது ஒரு ஐடியா தோணுது அவளுக்கு, சாப்பாடு கொண்டு போகிறதுக்காக ஒரு பெட்டி செய்யணும்னு. அதனால் வீட்டுக்கு போயிட்டு துணியை தைக்கிறா. அங்கே இருக்கிற ஒர்க்கர் கிட்ட போய் சொல்லி சாப்பாடு கொண்டு போகிறதுக்காக ஒரு கேரேஜ் மாதிரி சின்னதாக ஒரு பெட்டியை செஞ்சான். அது உள்ள எந்த சாப்பாடு வச்சு கொண்டு போனாலும் அது சூடாகவே இருந்தது, அது ஜில்லுன்னே ஆகலை. வாங்கு டெய்லியும் வெரைட்டி வெரைட்டியாக டிஷ்ஷு செஞ்சு அங்கே இருக்கிற வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து கொடுத்து அனுப்புகிறான். ராணிக்கு எல்லா டிஷ்ஷும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் ஃபுல்லாகவே சாப்பிட்டுறான். எல்லாம் பாங்கோட ஐடியா படி கரெக்டாக எல்லாம் போயின்னு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ராஜா எல்லா நாட்டு ராஜாவையும் கூப்பிட்டு பார்ட்டி வைக்கிறான். அந்த நாளில் கிச்சனில் இருக்கிற எல்லா ஒர்க்கர்ஸுக்கும் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அதனால் கிச்சனில் ஒர்க்கர்ஸ் எல்லாம் கம்மியாயிட்டாங்க. அது வாங்குக்கு தெரிஞ்ச உடனே கிச்சனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லி போயிட்டான். அவன் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு கிச்சனுக்கு போயிடுறான். இங்கே வந்து தான் அவனுக்கு தெரியுது ஆளுங்க மட்டும் இல்லை மல்லிகை சாமானும் கம்மியாக தான் இருக்குன்னு. இப்போ அதிக சாய்ஸு கூட இல்லை. அப்புறம் கொஞ்ச நேரம் அவன் யோசிக்கிறான். அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு ஐடியா தோணுது. இவங்க எப்படி இருந்தாலும் இது வரைக்கும் சிப்ஸ் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி ஒரு ஸ்டிக்கில் சொருவி ஃப்ரை பண்ணுறான். அவங்க அந்த சிப்ஸை பார்த்துட்டு ரொம்ப சோகமாயிட்டாங்க. ஏன்னா அவங்க ராஜா வீட்டு சாப்பாடு தான் எதிர்பார்த்துன்னு இருந்தாங்க. ஆனால் அந்த சிப்ஸை சாப்பிட்டோன்னே எல்லாரும் பைத்தியம் ஆயிட்டாங்க அந்த சிப்ஸுக்கு. அடுத்த டிஷ்ஷு பானுக்காக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா கிச்சனில் கறி ஒன்றுமே இல்லை. அப்புறம் அவன் வெஜிடபிள் பர்கர் செஞ்சான். அது கூட ஒரு தக்காளியை வச்சுட்டான். அந்த புதிய டிஷ்ஷுக்கு அவன் பேர் கொடுத்தான் மேக் டொனால்டோ. இதுவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. வந்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. ஸ்வீட்டில் பாங்கு ஒரு ஜெல்லி டெசர்ட் செஞ்சான். அந்த ஐஸ்கிரீமோட குச்சியில் ஏதாச்சும் ஒன்று மெசேஜை எழுதி விட்டான். இது யார் யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அந்த ஃப்யூச்சர் தெரியும் அப்படின்னு சொல்லி எழுதி விட்டுறான். அதனால் அவங்கவுங்களுக்கு என்னென்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லி சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாரும் சாப்பிட்றாங்க. பாங்கு அந்த ஃபேமிலியோட மானத்தை எப்படியோ காப்பாற்றிட்டான். அதுக்கப்புறம் ராணி பாங்கை கூப்பிட்டு உனக்கு என்ன பரிசு வேணுமோ சொல்லு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் பாங்கு டக்குன்னு அந்த குளத்தை நிரப்பி விடுங்கன்னு சொல்லி கேட்குறான். அப்புறம் ராணியும் ஓகேன்னு சொல்லிட்டு எல்லா வேலைக்காரங்களையும் அங்கே வேலைக்கு விட்டுட்டா. ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் இந்த மெஷினெல்லாம் இல்லைல்ல, அதனால் எல்லாரும் ஒவ்வொரு பக்கெட்டாக கொண்டு வந்து அந்த குளத்தை நிரப்புறாங்க. எல்லா ஒர்க்கர்ஸும் தூரத்தில் இருக்கிற கிணறுல இருந்து இந்த குளத்துல கொண்டு வந்து தண்ணியை போடுறாங்க.
பாங்கு ரொம்ப கடுப்பாயிடுறான். ஏன்னா இவங்க இப்படி போட்டால் எப்போ நிரம்புறது அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவன் ஒரு ஐடியாவை சொல்கிறான், எல்லாரும் ஒரே இடத்துல நின்றுட்டு தண்ணியை மட்டும் பாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் எல்லாருமே அதே மாதிரி பண்ணுறாங்க. சீக்கிரமாக கொஞ்சம் நிறையுது. ரொம்ப நாள் ஆச்சு, அது இன்னும் நிறையவே இல்லை. பாங்கு காலையிலேருந்து நைட் வரைக்கும் அங்கேயே உட்காந்துருக்கான், எப்போ நிறையும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த குளத்துல இது வரைக்கும் கொஞ்சம் கூட தண்ணி கூட ஏறலை. அவன் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடுப்பாயிட்டான். அப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, ரொம்ப ஜோரான மழை பெய்யுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குளம் நிறைய ஆரம்பிச்சிடுச்சு. பாங்கு மழையை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிட்டான். அப்புறம் கொஞ்ச மணி நேரத்தில் அந்த குளம் நிறைஞ்சிடுது. அப்புறம் பாங் அந்த கல்லில் அவனோட பேர் எழுதிட்டு குளத்துல குதிச்சிடுறான். கதையோட ஸ்டார்டிங் மாதிரியே இப்பயும் அவன் தண்ணியில் உள்ளே போயிட்டே இருக்கிறான். அப்புறம் கண்ணு ஓப்பன் பண்ணி பார்க்கறான். பார்த்தா அவன் ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அது பார்த்த உடனே ஆச்சரியமாயிடுறான். ஒரு போலீஸ்காரன் அவனுக்கு பக்கத்தில் தூங்கின்னு இருக்கான். அவன் நினைக்கிறான் அந்த சாப்பாடில் ஃபிஷ்ஷுக்கு இருக்கிறதுனால அரெஸ்ட் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறான். அவன் அங்கேருந்து மெதுவாக ஓடலான்னு சொல்லி பிளான் பண்ணுறான். ஆனால் அந்த ஆஃபீஸர் வந்து ஏஞ்சிடுறான். அதனால் அவன் வெளியில் ஓடுறான். அந்த போலீஸ்காரனும் அவனுக்கு பின்னாடியே வரான். வாங்க அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்துடுறான். ஆனால் இங்கே வந்துட்டு ரெண்டு போலீஸ்காரங்க கிட்ட மாட்டிக்கிட்டான் அவன். எப்படியோ அவன் அங்கேருந்தும் தப்பிச்சு ஒரு லைப்ரரிக்கு போயிடுறான். அங்கே ஓடி போய் அவன் ஹிஸ்ட்ரியோட ஒரு புக்கு எடுக்கிறான். 19ஆம் நூற்றாண்டில் டைனஸ்டிக்கை பார்த்து ரொம்ப சிரிக்கிறான். ஏன்னா அவனும் ஒரு ஹிஸ்ட்ரியில் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் போலீஸ்காரங்களும் அங்கே வந்துட்டாங்க. பாங்கு மறுபடியும் ஓட முயற்சி பண்ணுறான். அப்புறம் அதில் இருந்த ஒரு போலீஸ்காரன் சொல்கிறான், நான் உங்களை பிடிக்க வரல அப்படின்னு. அப்புறம் தான் அவனுக்கு தெரிஞ்சது அவனோட டைம் ட்ராவலால் பாஸ்ட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த போலீஸ்காரங்க இவனை பிடிக்க வரல, செக்யூரிட்டி பண்ண வந்திருக்காங்க. பாங் வந்து ஒரு கரப்டான மினிஸ்டரை பிடிச்சி கொடுத்துட்டான். அதனால இவனுக்கு செக்யூரிட்டி கொடுக்க வந்திருக்காங்க. பாங்கு டக்குன்னு கம்ப்யூட்டரில் சர்ச் பண்ணி பார்த்தான். அவங்க சொல்றது எல்லாமே உண்மையாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் அவன் ஒரு ரோட்ல நின்று யோசிக்கிறான், எப்படி ஒரு வரலாறுல சின்ன மாற்றத்தை ஏற்பட்டுச்சுன்னா ஒரு எதிர்காலமே மாறி போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சு நிற்கிறான். இதோட இந்த படம் முடிஞ்சது. I hope உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன்.